அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். மனிதர்கள் தங்களுடைய தேவைகளையும் எண்ணங்களையும் நிறைவேற்றிக் கொள்வதற்காக பல்வேறு வழிகளை கையாளுகின்றார்கள். அதில் முதலாவதாக இறைவனை அல்லது தெய்வங்களை வேண்டி கேட்டு தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வது. மற்றுமொன்று, பிரபஞ்சத்திடம் தன்னுடைய விண்ணப்பங்களை முன்வைத்து எங்களுடைய தேவைகளை பெற்று வாழ்க்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்று முயற்சிப்பது இன்னொரு வழி. எனவே இந்த இரண்டு வழிகளையும் நாம் சற்று ஆராயலாம் என்று இந்த காணொளியில் பல்வேறு விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் பிற்படுகின்றேன். முதலாவதாக, இந்த இரண்டுக்கும் இடையிலே பல ஆழ்ந்த உளவியல் மற்றும் ஆன்மீக வேறுபாடுகள் இருக்கின்றன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆலயங்களில் சென்று வழிபடுவதற்கும் பிரபஞ்சத்திடம் நம்முடைய கோரிக்கைகளை முன்வைப்பதற்கும் இடையில் ஆழ்ந்த உளவியல் மற்றும் ஆன்மீக வேறுபாடுகள் உள்ளன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, நாம் தெய்வங்களை வேண்டி கேட்பது எப்படி அமைகின்றது என்று பார்ப்போம். நாம் இறைவன் என்ற ஒரு சொல்லை அல்லது இறைவன் என்ற ஒரு சக்தியை முழுமையாக நம்பியிருக்கின்றோம். இந்த உலகம் முழுவதும் இயங்குவதற்கு அவர்தான் காரணம் என்று நாம் நம்புகின்றோம். அது இந்து மதமாக இருந்தாலும் சரி, புனித இஸ்லாமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, பௌத்தர்களாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கடவுள் ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றார், அவர்தான் இந்த உலகத்தை இயக்குகின்றார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையின் காரணமாக நாம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். அந்த பிரார்த்தனை இறைவனுக்கும் நமக்கும் இடையிலே நேரடியாக நடந்து நம்முடைய கோரிக்கைகளை இறைவன் முன் வைக்கின்றோம். அது நாங்கள் ஆலயங்களுக்கு சென்று, நம்முடைய இஷ்ட தெய்வங்களின் கோவில்களுக்கு சென்று அந்த கோவில்களில் பலவிதமான பூஜைகள், நைவேத்தியங்கள் என்பவற்றை படைத்து அந்த தெய்வங்களுக்கு விருப்பமான மந்திரங்களை உச்சரித்து நாம் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். ஒரு சிலர் தங்களுடைய வீடுகளிலேயே பூஜை அறையை பிரத்யேகமாக அமைத்து அங்கு தங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ளுகின்றார்கள். சில வழிபாட்டு முறைகள் மந்திரங்கள், பூஜைகள், நைவேத்தியங்களை படைப்பது, பூக்களை வைத்து படைப்பது, உண்ணாவிரதம் இருப்பது போன்ற பல்வேறு வழிகளில் இறைவனை வழிபாடு செய்து நம்மளுடைய தேவைகளை இறைவனிடம் சமர்ப்பித்து எங்களுக்கு உதவும்படி நாங்கள் இறைஞ்சி கேட்டுக்கொள்ளுகின்றோம். அவ்வாறு நாம் இறைவனிடம் நம்பிக்கை வைத்து எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும்படி பிரார்த்தனை செய்யும் பொழுது நாம் இறைவனுடைய நம்பிக்கையை பெற வேண்டும், இறைவனுடைய உதவியை பெற வேண்டும் என்பதற்காக பல நல்ல காரியங்களில் நாம் ஈடுபடுகின்றோம் என்பது உங்களுக்கு தெரியும். நாம் எல்லோரும் இந்த அடிப்படையில்தான் எங்களுடைய தேவைகளை, அது பொருளாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த செல்வங்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய எதிர்கால சந்ததியினரும் நாங்களும் நன்றாக இருக்க வேண்டும், சுகமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இறைவனிடம் எங்களுடைய பிரார்த்தனை முன்வைக்கின்றோம். இதேபோல் பிரபஞ்சத்திடம் தம்முடைய தேவைகளை கேட்கலாம் என்ற ஒரு அபிப்பிராயம் அண்மை காலமாக அதிகரித்து வருவதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அநேகமாக இந்த யூடியூப் வாயிலாக பல்வேறு விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்திடம் கேட்பது எவ்வாறு என்பதை ஆங்கிலத்திலும் சரி, தமிழிலும் சரி, வேறு எந்த மொழிகளிலும் சரி, அவரவர்களுக்கு உரிய தேவையான மொழிகளில் அவரவர்களுடைய மொழிகளில் அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதிகமான காணொலிகளை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த கோவில்களில் இறைவனிடம் நாம் பிரார்த்தனை செய்து எங்களுடைய விண்ணப்பங்களை முன்வைப்பதற்கும் எங்களுடைய பிரபஞ்சத்திடம் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைப்பதற்கும் இடையிலே என்ன வித்தியாசம் இருக்கின்றதுன்னு பார்ப்போம். நாம் ஏற்கனவே கோவில்களில் எவ்வாறு எங்களுடைய பிரார்த்தனைகளை முன்வைக்கின்றோம் என்று பார்த்தோம். இப்பொழுது பிரபஞ்சத்திடம் நாம் எப்படி கேட்பது என்பதை பார்ப்போம். இதில் ஆகர்ஷண சட்டம் என்று சொல்லுவார்கள். அதை லோ ஆஃப் அட்ராக்ஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அது எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய உணர்வுகள், எங்களுடைய ஆற்றல்கள் ஆகியவற்றை, எண்ணங்களும் உணர்வுகளும் ஆற்றல்களும் எங்களிடம் இருந்தாலும் இவை இன்னும் எங்களுடைய வளர்ச்சிக்கு தேவை என்பதனால் அவற்றை நாம் பிரபஞ்சத்திடமிருந்து கேட்டு பிரார்த்தனை செய்து கேட்டு பெற்று அதன் மூலமாக சந்தோஷமாக நாம் இருப்பதற்கு முயற்சிக்கிறோம். இதை நாங்கள் விண்ணப்பம் என்று சொல்லுகின்றார்கள். அதாவது மேனிஃபெஸ்டேஷன். எங்களுடைய விண்ணப்பத்தை பிரபஞ்சத்திடம் முன்வைக்கின்றோம். எங்களுடைய எண்ணங்களை தெளிவாக உருவாக்கி அத்தகைய சூழ்நிலையை உருவாக்க முயற்சி செய்வதுதான் இந்த விண்ணப்பம். அதாவது நாங்கள் எதை அடைய விரும்புகின்றோம் என்பதை மிக தெளிவாக நாமே உருவாக்கி கொள்ள வேண்டும். இதற்கு உதாரணமாக சுவாமி விவேகானந்தரை நாங்கள் குறிப்பிடலாம். அவர் மிகவும் தெளிவாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டவர்களுள் ஒருவர் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. எனவே சுவாமி விவேகானந்தர் போன்று எங்களுடைய வழியை நாங்கள் தெரிவு செய்யும் பொழுது மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். அது மற்றவர்களுக்கும் பிரயோசனப்படக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கு மிக முக்கியம். அதே நேரத்தில் எங்களுடைய மனப்போக்கு எப்படி இருக்க வேண்டும்? நம்பிக்கை இருக்க வேண்டும். நாம் பிரபஞ்சத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். எங்களுடைய எண்ணங்கள் நேர்மறை எண்ணங்களாக இருக்க வேண்டும். சில நேரம் நாம் நேர்மறை எண்ணங்களை நினைக்கின்ற பொழுது அந்த நேர்மறை எண்ணங்களுக்கு முன்னதாகவே சில எதிர்மறை எண்ணங்கள் எங்கள் மனதிலே புகுந்து கொள்வதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதாவது தியானம் செய்ய என்று உட்கார்ந்தவுடன் உலகத்தில் இல்லாத பல்வேறு யோசனைகளும் பல்வேறு காட்சிகளும் எங்கள் கண்முன்னே வந்து போகும். அவற்றை நிறுத்தி கொண்டு நாங்கள் எதை நினைத்து தியானம் செய்கின்றோமோ, தியானம் செய்ய வேண்டும் என்று அமர்கின்றோமோ அந்த நிலைக்கு வருவதற்கு உண்மையிலே எங்களுக்கு மிகவும் நேரம் எடுக்கும். அது தொடர்ந்து பயிற்சி செய்வதன் மூலமாக சில நேரம் அந்த நேரத்தை நாங்கள் குறைத்து கொள்ளலாம். இருந்தாலும் நாங்கள் தியானம் என்று அமரும் பொழுதே அதற்கு எதிரான சில எண்ணங்களும் காட்சிகளும் எங்கள் கண்முன் தோன்றுகின்றது என்பதுதான் பலருடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அவர்கள் அடிக்கடி சொல்லுகின்றார்கள், மனதை ஒருநிலைப்படுத்தி தியானத்தில் ஈடுபடுவது மிகவும் சிரமமாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். இது அநேகமாக எல்லோருக்கும் ஏற்படுகின்ற ஒரு விடயம்தான். இதில் நாம் முக்கியமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். நாம் தியானம் செய்யும் பொழுதும் இறைவன் எங்களோடு இருக்கின்றார், இந்த தியானத்தை சரிவர செய்து முடிப்பதற்கு எங்களுக்கு உதவுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்க வேண்டும். அதே போல பிரபஞ்சத்திடம் நாம் கேட்கும் பொழுது கூட பிரபஞ்சம் எங்களுக்கு நிச்சயமாக நாம் எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு நாங்கள் எதை கேட்கின்றோமோ அதை அப்படியே எங்களுக்கு தரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்க வேண்டும். ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். பிரபஞ்சத்தினிடம் எங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். மனோநிலையை மிகவும் விசுவாசமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பிரபஞ்சத்தின் மீது தீர்க்க முடியாத அல்லது பிரபஞ்சத்தின் மீது மிகவும் விசுவாசமாக நாங்கள் இருக்க வேண்டும். எனவே இந்த இரண்டு முறைகளுக்கும் நோக்கி பார்க்கும் பொழுது, தெய்வங்களிடம் நாம் கேட்கும் பொழுதும் எங்களுடைய பிரபஞ்சத்திடம் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கும் பொழுதும் வெவ்வேறு வழிகளில் முன்வைத்தாலும் இரண்டும் ஒரே நோக்கத்தை கொண்டதாகத்தான் இருக்கின்றது. எனவே இந்த நோக்கங்கள் இரண்டையும் இணைத்து நாம் பார்த்து தெய்வத்திடம் பிரார்த்தித்து எங்களுடைய எண்ணங்களை நேர்மறையாக வடிவமைத்து கொண்டு செயற்பட்டால் நிச்சயமாக இறைவனும் சரி, நாங்கள் வழிபடுகின்ற தெய்வங்களும் சரி, பிரபஞ்சமும் சரி நம்முடைய கோரிக்கைகளை செவிமடுத்து எங்களுடைய கோரிக்கையை நிச்சயமாக நிறைவேற்றும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். தெய்வத்திடம் எங்களுடைய கோரிக்கை வைப்பதா அல்லது பிரபஞ்சத்திடம் கேட்பதா என்று இரண்டு நிலையிலும் இருந்தவர்கள் நீங்கள் எதை விரும்புகின்றீர்களோ அதன் மூலம் உங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கலாம், உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்பதுதான் இந்த இரண்டு முறைகளிலும் சொல்லப்படுகின்றது என்பதை புரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இந்த காணொளி உங்களுக்கு பிரயோசனமானதாக இருக்குமாக இருந்தால் இதை ஒரு லைக் செய்யுங்கள், அதே நேரத்தில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனையும் அமர்த்தி விடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் இதன் பயனை அடைய வேண்டுமாக இருந்தால் அவர்களோடு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இதே போன்ற மற்றும் ஒரு காணொளியுடன் உங்களை சந்திப்பேன் என்று கூறி வணக்கமும் நன்றியும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.